Hi everyone, welcome to my channel Nila's curry bowl. எப்போவும் ஒரே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பண்ணாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாழைக்காய் பொடி சாதம் ரெசிபி பண்ணுறதுக்கு 2 வாழைக்காய் ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் துவரம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு இந்த மாதிரி செவக்க வறுபட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் காரத்துக்கு தகுந்த மாதிரி 5-6 வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுடலாம். கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட அப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச வாழைக்காயை அடுப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா சைடும் படுற மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். வாழைக்காயில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சுட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். இந்த வாழைக்காய் சாதத்தில் ஹைலைட்டே வாழைக்காயை சுட்டு எடுக்கிறது தான். இது தனி ஃப்ளேவரை கொடுக்கும். இந்த மாதிரி வாழைக்காய் நல்லா சுட்டு எடுத்ததுக்கப்புறமா சூடு ஆறுற வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சுட்ட வாழைக்காயை சூடாறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை 1-2 மேஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை பிளெண்ட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் முந்திரி, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போது அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒயிட் ரைஸ் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ஒரு 10-15 நிமிஷத்தில் சூப்பரான சுட்ட வாழைக்காய் சாதம் ரெடி பண்ணியாச்சு. லன்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி வாழைக்காய் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மோக்கி ஃப்ளேவரில் வாழைக்காய் சாதம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு சைட் டிஷ் ஒன்றும் தேவையில்ல, சுட்ட அப்பளம் போதும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.